ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டோம். எல்லாம் உங்களுடைய புண்ணியத்தினால, நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் நம்ம வந்து ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்கோம். இன்னும் வந்து அது பத்தாயிரம் சப்ஸ்கிரைபராக மாறணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. உங்களுடைய என்னுடைய ஆசையை நீங்களும் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் மேலும் மேலும் வளருவேன். என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒடிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதோ அங்கே பாருங்கள், அங்கே ஒரு பில்டிங், ஒரு சின்னதாக ஒரு பில்டிங் தெரியுதுங்களா? ஒரு வண்டி போகுது பார்த்தீங்களா? அந்த இடத்த வந்து நேற்று நைட்டு வந்து ஒரு பூஜை பண்ணியிருந்தாங்க. ஒடிசாவில் ஆல் ஏரியா எல்லா இடத்தையுமே அந்த பூஜை பண்ணுவாங்க. அது என்ன பூஜை அப்படின்னீங்கன்னா, விவசாயம் செய்கிறாங்கல்ல, வருஷத்தில் ஒரு வாட்டி மட்டும்தான் அந்த பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை என்னென்னா, எல்லார் வீட்லேயும் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வைக்கோல் எடுத்துகிட்டு வந்து போட்டு அதை வந்து பூஜை பண்ணி அந்த வைக்கலை வந்து கொளுத்தி விடுவாங்க. அந்த பூஜை தான் அங்கே நடந்திருந்தது. அதை வந்து நான் என் ஹஸ்பண்டுக்கிட்டேயோ என் மூத்தார்கிட்டயோ நான் வந்து கேட்கல. மூத்தார்கிட்ட வந்து மாமா வந்து கேட்டிருந்தாங்க, அந்த பூஜை எப்படி இந்த இத்தனை வருஷத்தில் நான் இங்கே வந்து போனதில் நேற்று மட்டும்தான் நான் அங்கே பார்த்தேன் நடந்ததை. அது வருஷத்தில் ஒரு வாட்டி தான் அந்த பூஜை வருமா. அப்படி நேற்று தான் வந்தது அந்த பூஜை. நான் நேற்று தான் பார்த்தேன். எல்லார் வீட்லேயும் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வைக்க எடுத்துகிட்டு வந்து போட்டு, கிராமத்தில் இருக்கவங்க எல்லார் வீட்லேயும் வைக்க எடுத்துகிட்டு வந்து போட்டு, அப்போது அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து ஐயர் வந்து பூஜை பண்ணி பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த வைக்கலை வந்து கொளுத்தி விட்டுருவாங்க. கொளுத்தி விட்டு ச பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணி கொளுத்தி விட்டதுக்கப்புறம் அந்த வைக்கல் ஃபுல்லாக எரிஞ்சிடும். அந்த வைக்கலில் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி இதை எல்லாமே போடுவாங்க. அந்த மாதிரி நேற்று எல்லாமே போட்டாங்க. நம்ம வந்து அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். அது எப்படி நடந்தது, என்ன ஏது அப்படின்ட்டு நான் இதுலேயே உங்ககிட்ட ஃபுல்லாக டீட்டெயிலாக எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள், எப்படி பண்ணியிருக்காங்க, என்ன ஏது அப்படின்றத பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் அதில் வந்து சொல்லியிருக்கேன். மற்ற மற்ற இடத்தெல்லாம் ஒடிசாவில் எப்படி நடக்கும்னு தெரியாது. எங்கள் கிராமத்தில் எப்படி நடந்தது, என்ன முறையோ நான் அதை சொல்லியிருக்கேன். நீங்கள் எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாமா வந்து பார்த்திங்களா எவ்வளோ ஒரு அழகாக ரெடியாகி வராங்க. எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பெரிய மாமியாரோட திதி. அதனால் வந்து நாங்கள் எல்லாம் பெரிய மாமியார் வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்பியிருக்கோம். ஓகே, இவ்வளோதான். நம்ம பாத்ரூம் போகிறதுக்கு போகிறாங்க, தள்ள துணி விழுந்துருச்சு. ஓகேங்க, இவ்வளோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் வீடியோ பாருங்கள், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வைக்கோல். எல்லாரு எல்லா எங்கே தே எதுவில் வந்து கிராமத்தில் வந்து எல்லார் வீட்லேயும் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வைக்கோல் எடுத்தாந்து போட்டு இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இது மாதிரி கட்டி ஒரு சில இடத்தெல்லாம் பொம்மை மாதிரி செஞ்சுருக்காங்க. ஒரு சில இடத்த வந்து இந்த மாதிரி செஞ்சு, இப்போ எங்கள் கிராமத்திலே வந்து ஒரு ரெண்டு இடத்த, அதாவது இப்போ நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. இன்னொரு இடத்த வந்து உருவம் மாதிரி செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. ரெண்டாக செஞ்சுருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் எங்கள் மாமியார்கிட்ட கேட்டேன், எனக்கு தெரியாது அப்படின்ட்டாங்க. எங்கள் மூத்தார்கிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, இது வந்து அக்னிக்கு பூஜை, அக்னி பூஜை. அது அதாவது வந்து எல்லாத்துக்குமே த திருவிழா பண்ணுறோம்ல, எல்லா சாமிக்குமே பூஜை பண்ணுறோம்ல, அந்த மாதிரி இது நெருப்புக்கு பூஜை அப்படின்றது அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி இது மற்ற இடத்தெல்லாம் எப்படி சொல்கிறாங்க, என்ன ஏது அப்படின்ற டீட்டெயில் எனக்கு தெரியாது. இந்த மாதிரி பூஜை பண்ணி, இந்த மாதிரி ஐயர் வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணி, அதுக்குன்னு பூஜை பண்ணி, அதுக்கப்புறமா தான் வந்து அதுலேருந்து அந்த நெருப்பு பண்ணுறதுக்காக அவர் ஒன்று வச்சுருக்காரு பார்த்தீங்களா, அதில் வச்சு தான் வந்து மோளதாளத்தோடு வச்சு இது பண்ணாங்க. நான் உங்களுக்கு அந்த சவுண்டை காமிக்கிறேன், நீங்கள் அந்த சவுண்டை கேளுங்க.
ଇଏ ବି ଧରେଇଦେଲେ ୟା ବାଲାନ୍ସ ରଖିପାରୁନା, ସମସ୍ତେ ବସିଛନ୍ତି, ସବୁ ବାଡେଇବେ ନା
இங்கேருந்து ஜூம் பண்ணி எடுத்தால் வந்துடும்.
ବାଉଲ ବୁଢା ବାପୁ ନାଚ ଶିଖେଇଲା ହାଇ।
ପପଳା
ଏ କିସ ଦୁନା ଗଲା ନା ଦୁନା ଗଲା ମାମୁନ ଚାଲି ଆଳୁ ବିଲାତି ନେଇଛି।
பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எப்படிப்பா சவுண்டு கேட்டுது என்னென்னு. இப்போ வரைக்குமே இன்னும் அதை இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இன்னொன்று இருக்கும், அதுக்கும் வந்து நெருப்பு வச்சாங்க. என்னால் ஏன் கிட்ட போக முடியலன்னா, அங்கே இருக்கிறது பாருங்கள், அண்ணாங்க, அதுக்கப்புறம் சித்தப்பா, இவங்க எல்லாருமே வந்து அங்கே சுற்றி இருக்கும்போது நம்மளால் கிட்ட போக முடியாது. இதில் வந்து இன்னும் என்னென்னா, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இது எல்லாமே வந்து போட்டாங்க. அரிசியுமே போட்டாங்க. எங்கள் மாமியார், எங்கள் மூத்தார்லாம் வந்து அரிசியுமே போட்டாங்க. எல்லாருமே வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே தூக்கி போட்டு அதுக்கப்புறம் இது பண்ணாங்க. பாருங்கள், மாமாவுமே எடுத்து போடுவாங்க பாருங்கள், எப்படி பூஜை பண்ணுறாங்க அப்படின்றது. இந்த மாதிரி இந்த ஊரில் ஒரு சில விஷயம்லாம் இருக்குது. இங்கே வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி, பௌர்ணமி சங்கராந்தி அப்படி சொல்லுவாங்க. அதுதான் இது. இது வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி மட்டும்தான் பண்ணுற பூஜை இது. வருஷத்தில் அந்த பௌர்ணமி சங்கராந்தியும் வரப்போ தான் வந்து இந்த மாதிரி அந்த இது பண்ணுவாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க எங்கள் மூத்தார்.
அதனால தான் நேற்று இப்படி பண்ணாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அவல் வந்து பொரிச்சு வச்சுருந்தாங்க. அந்த அவல் பொரிச்சதையும் அதுக்கப்புறமா வந்து அது கூட கொஞ்சம் வெல்லமும் வச்சு எல்லாருக்கும் பிரசாதம் இது எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், எல்லாருமே எப்படி சாமி கும்பிட்டுட்டு. நான் வந்து இது எனக்கு புதுசு, இந்த மொதல் வருஷம் இதுதான் வந்து இத்தனை வருஷத்தில் நான் இங்கே வந்தது போனதுக்கப்புறம் இப்போ தான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இதை பார்க்குறது. எங்கள் வீட்டில் இருந்துமே எல்லாமே எடுத்துகிட்டு போய் போட்டாங்க, எல்லாருமே பார்த்தோம். இதை நான் எப்படி சாமி கும்பிட்டேனோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் கும்பிடணும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு. எங்கள் மூத்தார் பாருங்க, எங்கள் மூத்தார் அந்த மோளம் அடிச்சுட்டு இப்போ தான் வராரு சாமி கும்பிட்டு. இதுக்கப்புறம் தான் வந்து அவர் எடுத்துகிட்டு போய் அது உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் தக்காளி இது எல்லாத்தையும் போட்டாங்க. பசங்களுமே ஒன்று ஒன்று போட்டாங்க, மாமாவும் போட்டாங்க. மாமா இந்த பாப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டு, சொந்தக்காரங்க தான், பாப்பா தூக்கி வச்சுக்கிட்டு உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்னா அங்கே இருக்காங்க அப்படின்ட்டு அந்த பாப்பா சொல்லிச்சு. சரி நான் உன்னை என் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டோமா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பாப்பா அழுதுது. இதுக்கப்புறம் என்ன பிரசாதம் வாங்கிக்கிட்டு வராங்க இது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயந்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதனுடைய முழு டீட்டெயில் எங்கள் கிராமத்தில் எப்படி சொன்னாங்களோ அதை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மற்ற இடத்த வந்து எனக்கு எப்படி என்ன ஏது அப்படின்றதெல்லாம் எனக்கு டீட்டெயில் தெரியாது. ஒரு ஒரு கிராமத்துக்கு ஒவ்வொரு ஊருக்கு டிஸ்ட்ரிக்கு தகுந்த மாதிரியோ இல்லை கிராமத்துக்கு தகுந்த மாதிரியோ ஒவ்வொரு கல்ச்சர் மாறும் அது. ஆனால் இது ஒடிசாவில் எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லியிருப்பாங்க. இல்லை இதுதான் க முறையான கதையாக, இல்லை இதுக்கப்புறம் இதுக்கு மேலே வேறு ஏதாவது இருக்கா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சதை நான் கேட்டு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது தப்பாக இருந்தாலும் கரெக்டாக இருந்தாலும் ஏற்றுக்கோங்க, இல்லை என்னை மன்னிச்சிடுங்க. நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இப்போவே எங்கள் மாமியார் நிற்கிறாங்க பார்த்தீங்களா எல்லாருமே. நேற்று வந்து நாங்கள் என்னென்ன பண்ணோம்.
வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.